Hi friends, welcome to TF covering jewels. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபார்மிங் ஷார்ட் நெக்லஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே ஃபினிஷிங் எல்லாம் கோல்டு மாதிரி இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு செயினுமே ஒரு ஒரு டிசைன்ஸ் வந்துடும். ஸோ வித் பேக் செயினோட கொடுத்துருவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் நான் ஷோ பண்ண போகிறேன்.
இருக்க பெல் ஐக்கானை
கிளிக் பண்ணி நாங்கள் அப்படி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூப்பர் டிசைன்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஷார்ட் நெக்லஸ் வச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக சிம்பிளாக போட விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி short necklace try பண்ணுங்கள்.
first model
Short necklace so heart ஷேப்பில் வந்து கொடுத்துட்டு டாலர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. வித் பேக் செயினோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 399 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது இந்த ஷார்ட் நெக்லஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. So heart in shape and flower designs ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த டாலர் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட் டிசைன் இதுவுமே சூப்பராக இருக்குங்க.
இதுவுமே சூப்பராக இருக்குங்க.
ஒரு லைட் வெயிட்டான ஒரு சிம்பிளான ஒரு
ஒரு லைட் வெயிட்டான ஒரு சிம்பிளான ஒரு ஷார்ட் நெக்லஸ். ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். வித் பேக் செயினோட வந்துடும். ஸோ கீழேயுமே ஒயிட் ஸ்டோன் வச்சு ஹார்ட் ஷேப் வச்சு பால்ஸ் வந்து இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது செயின். இதோட price just 450 plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் WhatsApp number and price mention பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு லைட் வெயிட்டான ஒரு சிம்பிளான ஒரு கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரி ஒரு short neck piece. Next pattern. So same model bracelet பார்த்துருப்போம். ஸோ அதில் இந்த டாலர் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ஸ்டோனில் வந்திருக்கு. ஸோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட price just 450 plus shipping with back செயினோட வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்குது. ஜஸ்ட் 450. ஸ்க்ரீனில் WhatsApp number and price mention பண்ணுறேன். உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கும். சுடிதாருக்கும் சரி, சாரிக்கும் சரி. ஸோ காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சிம்பிள் அண்ட் நீட்டில் கொடுக்கும் உங்களுக்கு டிசைன். இதுவுமே சூப்பராக இருக்குங்க. சேம் பேட்டர்ன் ப்ரேஸ்லெட் பார்த்துருப்போம். ஸோ அதில் இந்த டாலர் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். வித் பேக் செயினோட வந்துடும். ஜஸ்ட்டு 399 ப்ளஸ் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ். தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Just 399 plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. சுடிதாருக்கும் சாரிக்கும் நீங்கள் காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லுக் வைஸ் நல்ல கோல்டு மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணுங்க.
டிசைன்ஸ் இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குங்க. ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டாக சிம்பிள் அண்ட் நீட்டில் கொடுக்கும். நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ஒரு பவுன், ஒரு 1 to 2 பவுன் கிட்ட திக்னஸ் தர மாதிரி இருக்குது. வித் பேக் செயினோட வந்துடும். இதோட price just 450 plus shipping. So சூப்பராக இருக்குது செயின். ஸோ ஃபினிஷிங்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மாடல் இதில் full stone, full white stone வந்து நான் ஷோ பண்ணியிருப்பேன். இது வந்து மல்டி கலர் வச்சு வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க, சிம்பிளாக நீட்டாக இருக்கும். So same price just 450 ஒரு ப்ளஸ் ஷிப்பிங் வித் பேக் செயினோட வந்துடும். ஸோ ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு, கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ லைட் வெயிட்டாக சிம்பிளாக போகிற விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி நெக் பீஸை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் ப்ரைஸ் ரேட்டில் பார்த்துருப்போம். ஸோ அந்த டிசைன்ஸில் இந்த செயின் அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. வித் பேக் செயினோட வந்துடும். Price just 399 plus shipping. So சூப்பராக இருக்குங்க, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. லைட் வெயிட்டான ஒரு சிம்பிளான ஒரு ஷார்ட் நெக்லஸ், சுடிதாருக்கும் சாரீஸ்க்கும் காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி.
பேட்டர்ன்ஸ் ஒரு சூப்பரான ஒரு லைட் வெயிட்டான ஒரு டிசைன்ஸ் பட்டை செயினில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கு. சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டிசைன் பாலகா பேட்டர்ன். ஸோ பால்ஸ் வச்சு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட வந்துடும். அதோட price just 350 plus shipping. So ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ், ஒரு சூப்பரான ஒரு செயின். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். நெக்ஸ்ட் பேட்டர்ன் டிசைன்ஸ் இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குங்க. பேக் சைடு செயின் வந்து வந்துடும். வித் பேக் செயினோட கொடுத்துருவேன். இதோட price just 350 plus shipping. So நான் ஷோ பண்ணுற எல்லா நெக் பீஸுமே 1 கிராம் ஃபார்மிங் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ அச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டில் டிசைன் ஏடி ஸ்டோன் வச்சு ரூபி வித் ஒயிட் கலர் வந்திருக்குங்க.
நெக்ஸ்ட்டு டிசைன்
ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு 1 to 2 பவுன் கிட்ட பார்வை தரமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 350 ஒரு ப்ளஸ் ஷிப்பிங் வித் பேக் செயினோட வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். ஸோ சுடிதாருக்கும் சரி சாரிக்கும் சரி ரெண்டுமே ஆப்ட் ஆகும். ஸோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் வீடியோவில் ஷோ பண்ண எல்லா நெக் பீஸுமே இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஒரு தீபாவளிக்காக ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன், ஃபினிஷிங் wise எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இன்ஸ்டாகிராமே நான் போஸ்ட் பண்ணிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டெய்லி டிஸ்பேச் நடந்துட்டா இருக்குது. ரிவ்யூமே நான் போஸ்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.